பொதுச் செயலாளர் ராதவ் அர்ஜுன் அவருடைய கருத்து கூட்டணிக்கு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு உங்களுடைய கருத்து வரைக்கும் தெரிவிக்காம அமைதியாக இருக்கீங்க அவருடைய கருத்தை நீங்க திமுக மற்றும் பிசிகா ஆகிய இரண்டு கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் எந்த சலசலப்பும் இல்லை விரிசலும் இல்லை அப்படி விரிசல் உருவாகுவதற்கு வாய்ப்பும் இல்லை என்னுடைய ஊடக பக்கத்தில் பதிவான ஒரு சின்ன வீடியோ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கருத்தை விவாதத்திற்கு பலரும் எடுத்துக்கொண்டார்கள் அந்த விவாதம் மேலும் மேலும் விவாதங்களுக்கு விட்டது அதனால் திமுக பிசிகா இடையில் எந்த சிக்கலும் எழாது எழுவதற்கு வாய்ப்பில்லை நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்கை எடுப்பீங்க கட்சியில் உள்ள முன்னணி தோழர்களோடு உட்கட்சி விவகாரங்களை கலந்து பேசிதான் எந்த முடிவும் எடுப்போம் உட்கட்சி விவகாரங்களை முன்னணி பொறுப்பாளர்கள் பொதுச் செயலாளர்கள் துணை பொதுச் செயலாளர்கள் என உயர்நிலைக் குழுவில் இடம்பெற்றுள்ள தோழர்களோடு நான் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறேன் மீண்டும் நாங்கள் கலந்து பேசி அது தொடர்பான முடிவுகளை எடுப்போம் திருப்பதி லட்டு விவகாரத்தில் நடிகர் கார்த்திக் மன்னிப்பு கேட்டிருக்காரு இன்னொரு லட்டு பிரச்சனை என்ன லட்டு பிரச்சனை